சார், பொதுவாக புகார் புகார்னு நம்ம சொல்றது வந்து ஒரு புரிதலுக்காக கேட்டுக்கிறேன். புகார் அப்படிங்கிறது நம்ம ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்தோம் அப்படின்னா அதுவே புகாராக எடுத்துக்குவாங்களா, இல்லை சிஎஸ்ஆர் காப்பி வாங்கினதான் அது நம்ம வந்து அட்டாச் பண்ணி அனுப்ப முடியுமா சார்?
கண்டிப்பாக சிஎஸ்ஆர்ன்றது வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் நல்லது. கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு அது ஒரு ரெசீட், உங்களுக்கு வந்து ஒரு அந்த புகாரின் நகலும் அந்த ரெசீட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா தாராளமாக மேல் முறையீடு பண்ணுறதுக்கு, மேலதிகாரிகிட்ட சொல்கிறதுக்கு, நீங்கள் வந்து நான் நீங்கள் புகார் கொடுத்துட்டீங்கன்றதுக்கு அது ஒரு அத்தாட்சியாக இருக்கும். அது தவிர்த்து இன்னொரு ஒரு பக்கமும் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைன் புகார் கொடுத்தீங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து அந்த ஓடிபி வந்துடும், நம்பர் ஒன். நம்பர் டூ என்னென்னா அதுக்குண்டான ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அதையும் நீங்கள் சிஎஸ்ஆர் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு நாளைக்கு இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அது சம்பந்தமானது ஆர்டியும் போட்டுக்கிட்டு, அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தை அணுகி அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான வேலையும் உங்களால் அது செய்ய முடியாது. அதனால் எப்போதுமே ஆதாரங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இது சம்பந்தமான வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது நல்ல கருத்துக்கள், இல்லை இன்னும் அப்கிரேட் பண்ணுற மாதிரி ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு பர்சனலாக நிறைய விஷயங்கள் சொல்லணும், பப்ளிக்கில் போட முடியாதுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறது காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.